மாத்தூர் தொட்டிப்பாலம் அருகே கால்வாய்க்குள் கவிழ்ந்த சுற்றுலா கார். திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர், வயது நாற்பத்தி மூன்று. இவர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் நேற்று குமரி மாவட்டத்துக்கு காரில் சுற்றுலா வந்துள்ளார். காரை சந்திரசேகரின் நண்பர் ரவி ஓட்டினார். அப்போது அவர்கள் குமரி மாவட்டத்தின் சுற்றுலா தலங்களை ஒவ்வொன்றாக பார்வையிட்டு மதியம் மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு வந்தடைந்தனர். அங்கு அவர்கள் காரை சிற்றார் பட்டணம் கால்வாயின் அருகில் உள்ள பார்க்கிங் பகுதியில் நிறுத்தினர். பின்னர் அவர்கள் தொட்டிப்பாலத்தை சுற்றி பார்த்துவிட்டு காரில் ஏற வந்தபோது, டிரைவர் முதலில் ஏறி காரை திருப்ப முயன்றார். அப்போது அவர் காரை இயக்கிய போது, கார் முன் செல்வதற்கு பதிலாக பின்னால் நகர்ந்து பதினெட்டு அடி ஆழம் கொண்ட சிற்றார் பட்டணம் கால்வாயில் தலைகீழாக கவிழ்ந்தது. இதை பார்த்த தம்பதியினர் அலறினர். மேலும் இந்த விபத்தில் கால்வாயில் அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த டிரைவர் காயமின்றி உயிர் தப்பினார். பின்னர் கிரேன் வரவழைக்கப்பட்டு அதன் மூலம் கார் மீட்கப்பட்டது.